Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா திருவெறும்பூரில் நிற்கிறோம். திருவெறும்பூரில் இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு 1000 சதுரடி இடத்துல 3 அடுக்கு மாடி கொண்ட ஒரு வீடு விலைக்கு வருது. அதாவது 5 போர்ஷனாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு 1, ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு 2, செகண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு 2, மொத்தம் 5 வீடு இருக்கும். ஏரியா ரொம்ப அருமையாக இருக்கும், விஐபி ஏரியா. இப்போ எனக்கு பின்னாடி உள்ள பில்டிங் தான் அது. இந்த பில்டிங் கட்டி ஒரு 5 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து இதில் ஒரு நிறுவனம் செயல்பட்டு இருந்துச்சு. இப்போ விற்பனைக்காக இருக்கனால அந்த நிறுவனத்தை அவங்க வெக்கேட் பண்ண சொன்னதுனால அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகான ஏரியா. வாடகைனாலும் குறைச்சி வச்சிங்கன்னா 25,000 30,000 வாடகை வரும். ஒரு 1 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணாக்க கிராஜுவல் இன்கம்ங்கிறது ஒரு 25,000 ரூபா. இப்போ இது வந்து பார்ட்டி சொல்கிறது வந்து 90 லட்சம் சொல்கிறாங்க. 90 லட்சத்துக்கு 25,000க்கு மேலே வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம பார்த்தலாம் வாங்க. இதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க. இது மாடிக்கு போகிறதுக்கான பேசேஜு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இது எல்லாமே விஐபி ஏரியா. இங்கே இருக்கிறது எல்லாமே பிஹெச்எல் ஸ்டாஃப்ஸு. பில்டிங் கட்டி 5 வருஷம் தான் ஆச்சு. இதெல்லாம் பியூர் மணலில் கட்டின வீடு. இது தார் ரோடு போட்டுருவாங்க. கல்லெல்லாம் போட்டாச்சு, தார் ரோடு போட்டுருவாங்க. இது இப்போ தற்சமயம் நம்மள்ட்டே ஒரு ஹோம் வைக்கிறதுக்காக ஃபுல் பில்டிங்கே கேட்டுட்ருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 25,000 30,000 வாடகை வந்துடும். இது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகிற என்ட்ரன்ஸு. இந்த மெயின் கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்திருக்கோம். இதுக்கு 2 கேட் இருக்குது. உள்ள நுழையிலே வீட்டுக்கு ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. நம்ம உள்ளே போகிறோம். இப்போ வீட்டுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணிட்டாங்க, நீட்டாக இருக்குது. வந்தோடனே இப்போ உடனே ஆளுங்களை குடி வைக்கலாம். இது ஒரு பெரிய ஹால், ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூமு. நல்ல வென்டிலேஷன் இருக்கும், நல்ல காற்று வசதி இருக்கும். இங்கே மேலே பாருங்களேன், ஜாமெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. இது கிச்சனு. இது ஒரு காமன் பாத்ரூம். இது ஒரு பெட்ரூமு. இது வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கும். வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மாடி போக போகிறோம். மாடிக்கு வந்து போகிறதுக்கு தனி வழி இருக்குது. இப்போ தான் பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. பின்னாடி ஃபுல்லாக எல்லாம் பிளாட்டு எல்லாம் சேலான ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது ஒரு வீடு, அது பக்கத்தில் இது ஒரு வீடு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இது ஒரு ஹாலு. இதே செட்டப் தான் எல்லா ரூமுமே. இது ஒரு பெட்ரூமு. இது கிச்சன், இது காமன் பாத்ரூம். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். செகண்ட் ஃப்ளோர்லேயும் இதே செட்டப் தான். உள்ள நுழைஞ்ச ஒரு பெரிய ஹால், சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு, நீட்டாக இருக்கும். நம்மளே குடியிருந்துட்டு வாடகைக்கும் விடலாம். இது கிச்சன், எல்லா ரூமே அதே போல் தான் இருக்கும். இதுதான் ஏரியா வியூவு. இந்த வீட்டுடைய என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது மெயின் என்ட்ரன்ஸு தெற்கு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வீடு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஏரியா நீட்டான ஏரியா, விஐபி ஏரியா. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. வாடகைக்கு விட்டாலும் ஒரு குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 25,000லேருந்து 30,000 வாடகை எடுக்கலாம். இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். இப்போ டாப் ஃப்ளோரில் இருக்கோம் நம்ம. இதுதான் ஏரியா வியூவு. ரொம்ப அழகாக இருக்கும் ஏரியா. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. நீட்டாக இருக்கும். கம்மியான விலையில் வருது. சுற்றியும் விஐபி தான். இங்கே இருக்கவங்க எல்லாமே ஆஃபீஸர்ஸ் தான். ஜெனுவனான ஏரியா. அந்த ஏரியாவில் தான் வந்தோம். இது ரோடு போட்டாங்க. ரோடு போடுறதுக்கான வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. இதுலேயும் ரோடு போட்டுருவாங்க. தார் ரோடு போட்டால் இன்னும் மதிப்பு அதிகமாயிரும். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.